இது எதுக்கு எடுத்து அப்படின்னா, கருவேப்பிலையில் வந்து செடி வந்து பெருசான பின்னாண்ட, கருவேப்பிலை பெருசான பின்னாண்ட அதுக்குள்ளே இடையில இருக்கிற இதுக்கு ஓட்டுறதுக்கு இது வந்து ஷார்ப்பு கருடாவில் இதை எடுத்துனுங்க மைக்ரோ வீடரு. இந்த பிளேடு வந்துங்க ஏறதான் ஏறத்தாழ நூற்றி ஐம்பது மணி நேரம் ஓட்டியிருப்பேனுங்க. நூற்றி ஐம்பது மணி நேரம் ஓட்டிக்கிறேன். இன்னும் அதே பிளேடு அப்படியே தான் இருக்குது. வணக்கம்ங்க. என்னுடைய பேர் ரத்தினசாமி. என்னுடைய சொந்த ஊர் வந்து சர்க்கார் சாமக்குளம், அதாவது கோவில்பாளையம்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து இப்போது இந்த மைக்ரோ வீடர் வந்து எப்படின்னா, இது எடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. இது ஷார்ப் கருடாவிலேருந்து தான் எடுத்தது. இது எதுக்கு எடுத்து அப்படின்னா, கருவேப்பிலையில் வந்து செடி வந்து பெருசான பின்னாண்ட, கருவேப்பிலை பெருசான பின்னாண்ட அதுக்குள்ளே இடையில இருக்கிற இதுக்கு ஓட்டுறதுக்கு இது வந்து ஷார்ப்பு கருடாவில் இதை எடுத்துனுங்க மைக்ரோ வீடரு. ஏன்னா பெரிய மினி வீடர் ஓட்டுற போது செடியெல்லாம் அடிபடுது. செடி அடிபடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் எல்லாம் டேமேஜ் ஆகுது. அப்படிங்கிறதுக்கு வேண்டி இது மைக்ரோ வீடர் எடுத்துனுங்க. அப்புறம் சின்ன இதுகளில், அதாவது இப்போது நாம் மாட்டு தீவனமெல்லாம் போடுறோம், ஒரு ஒன்றரை அடிப்பார் அதிலெல்லாம் போடுறோம் அப்படின்னா அதில் களை இருந்துச்சு அப்படின்னா அதை எடுக்கிறதுக்கு. இந்த பாக்கு மரமெல்லாம் போட்டுக்கணுங்க. பாக்கு மரத்தை சுற்றி வந்து களை இருந்துச்சு அப்படின்னா அதை ஓட்டுறதுக்கு இது எல்லாம் வந்து இந்த மைக்ரோ வீடர் வந்து ரொம்ப பயன்படுது. இது அந்த அளவுக்கு இருக்குதுங்க. அப்புறம் இது அப்படித்தான் வந்து இப்போ உங்களுக்கு பெட்ரோல் தான், two stroke engine. Two stroke engine வந்து இப்போ நம்ம ஆயில் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து ஐம்பது எம்எல் ஊற்றிக்கிறோம். ஐம்பது எம்எல் ஊற்றிட்டு அது பாட்டில் நம்ம பாட்டில் ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த ரிப்பேர் அதிகம் வர்றதில்லை. ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஓட்டிட்டு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்தா ஒரு மறுபடியும் ஓட்டிக்கலாம். அதனால் எந்த தொந்தரவுமே நம்மளுக்கு வர்றதில்லை. இது கொஞ்சம் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பத்து வருஷங்கிற போது அன்றைக்கி எடுக்கிற போது ஒரு பதினாலு ரூபாய்க்கு எடுத்தேன். பதினாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்தனுங்க. இப்போ அது பார்க்குற போது அது பதினாலாயிரம் ரூபாய்க்கு மேலேயே நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு இன்கம் வந்திருக்கு. ஆளுகள் விட்டு நாம் இதெல்லாம் பண்ணுற போது, அதை விட பண்ணுற போது நம்ம சீக்கிரம் இது பண்ணிக்கலாம். ஆள் கூலி கொடுத்து அதை பண்ணுறது இது பண்ணுறதை விட இது அதை விட நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. நல்ல லாபத்தை கொடுக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆ.
இந்த பிளேடு வந்துங்க ஏறதான் ஏறத்தாழ நூற்றி ஐம்பது மணி நேரம் ஓட்டியிருப்பேனுங்க. நூற்றி ஐம்பது மணி நேரம் ஓட்டிக்கிறேன். இன்னும் அதே பிளேடு அப்படியே தான் இருக்குது, இன்னும் எதுவும் மாற்றலை. இது வந்து இப்போ தென்னை தென்னந்தோப்புக்குள்ளேயும் ஓட்டிக்கலாங்க. அந்த க இதெல்லாம் போட்டுருக்கிற இது பாக்கு செடியெல்லாம் போட்டுக்கிறேன். அந்த பாக்கு செடிக்கு இடையில நல்லா ஓட்டிக்கலாம், இப்போ பிரச்சனை இல்லை. கருவேப்பிலை இருந்தபோது ஃபுல்லாக இதுதான் வந்து கருவேப்பிலை செடி பெருசான பின்னாடி பூரா மைக்ரோ வீடர் தான் ஓட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அதனுடைய களைகள் எல்லாம் பூரா இல்லையா எல்லாம் அடித்தேன். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஹேண்டில் பண்ணுறதும் அப்படி தான் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் ஜெர்க்கு வரும், ஏன்னா கொஞ்சம் வெயிட் குறைவாக இருக்கிறனால கொஞ்சம் ஜெர்க்கு வரும். அதோடு பெரிய பிரச்சனையாகவே நமக்கு தெரியறதில்ல. அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸி தான். பெட்ரோல் இன்ஜின் தானுங்க, அதனால் டூ ஸ்ட்ரோக் இன்ஜின், அதனால் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் நோ ப்ராப்ளம். இதனுடைய சர்வீஸும் அப்படித்தான். அந்த ஸ்டார் பிரைட் ஏஜென்சிஸ்லேருந்து வர்றாங்க, டெக்னீஷியன்ஸ் வர்றாங்க. ஒரு செந்தில்குமார்ன்ட்டு அவர் ஸ்டார் பிரைட் ஏஜென்சி இருக்காருங்க. அவர் மூலமாக இப்போ டெக்னீஷியன் ஜெயக்குமார்னு ஒருத்தர் வருவாருங்க. அவர் வந்தப்போ ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா ஏதாவது செஞ்சு கொடுத்துருவார். அது இதில் ஒன்றும் பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு தடவை வந்து ஏதோ ப்ளக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் ஒரு பண்ணி கொடுத்தாரு, அவ்வளோதான். ஒழிய வேறு எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. சர்வீஸும் ஃப்ரீயாக இருக்குது, நல்ல ஃப்ரீ சர்வீஸாக நல்லா இருக்குது. அப்புறம் களை கொல்லி இல்லாமல் களைகளெல்லாம் அழிக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா களைக்கொல்லியே அடிக்கிறது இல்லை. காட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் தென்னை மரம் சுற்றியும் பார்த்தீங்கன்னா எருவு போட்டு எல்லாம் பூரா மறுபடியும் ஓட்டி விட்டு அப்புறம் சுத்தமாக இந்த இதில் பார்க்குற போது இது சின்ன மிஷினும் ஓட்டிக்கலாம், my micro வீடரும் ஓட்டிக்கலாம், பெரிய மினி வீடரும் ஓட்டிக்கலாம். களைக்கொல்லியே அடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதனால் களைக்கொல்லிக்கு அவசியமே இல்லை இதில்.